அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போனோம் கேரளாவில், வர்க்கலா. நம்ம வந்து திருச்சியிலேருந்து போகும்போது ட்ரெயின், பஸ்ஸு அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து இங்கேருந்து Bangalore to Trichy to Bangalore, Bangalore to அப்புறம் வந்து நம்ம Trivandrum, அங்கேருந்து வந்து கேப் புக் பண்ணி போனோம். அங்கேயே வெளியில் வந்து ஏர்போர்ட் டாக்ஸி இருந்தது, அதில் புக் பண்ணிவிட்டு வர்க்கலா போனோம். வர்க்கலாவில் இங்கேருந்து போகும்போதே நமக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஆஃப் சீசனாக இருந்ததுனால வந்து ஈஸியாக வந்து நம்ம புக் பண்ணிக்க முடிஞ்சுது. த்ரூ அவுட் நம்ம வந்து அந்த ட்ரிவாண்ட்ரம்லேருந்து அங்கே வர்க்கலா போகிற வேலை அந்த 45 minutes 1 hour ஃபுல்லாகவே வந்து நிறைய பிளேசஸ் இருக்குது ஸ்டே பண்ணுறதுக்கு. வர்க்கலாலே நிறையா பிளேசஸ் இருக்குது. நம்ம இடையில வந்து ஏதோ சுற்றி போகிறாங்க, ஏதோ பிரிட்ஜு வேலை நடக்கிறதுனால, அதனால வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 15 minutes கொஞ்சம் அதிகமாக ஆகிற மாதிரி, ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour ஆகிற மாதிரி இருக்குது. வர்க்கலால் நிறைய பிளேசஸ் இருக்குது ஸ்டே பண்ணுறதுக்கு. நம்மளோட நீடை பொறுத்து நம்ம ரிவ்யூஸ் அதெல்லாம் பார்த்துட்டு, இல்லை ஏற்கனவே போய் ஸ்டே பண்ணவங்க அந்த மாதிரி கேட்டுட்டு போய் ஸ்டே பண்ணால் பெட்டராக இருக்கும். 2-3 ஹோட்டல்ஸ் தான் வந்து கொஞ்சம் ஃபேமிலியோடு போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஆர்யா நிவாஸ்னு ஒரு ஹோட்டல், சிம்னின்னு ஒரு ஹோட்டல் இருந்தது. அதில் போய் சாப்பிட்டதுக்கப்புறம் நேராக வந்து அங்கே நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு போனோம். அங்கே வந்து ஒரு ஃபுல்லாகவே பீச்சு, ஒரு ஒரு டிஸ்டன்ஸுக்கும் ஒரு பீச்சோட நேம் இருக்குது. அந்த மாதிரி அந்த பீச்சில் வந்து கொஞ்சம் மேலே போனோன்னா கிளிஃப்பு, அதை ஒட்டி ஃபுல்லாக ஷாப்பிங் ஏரியா, ஹாப்பனிங் பிளேசஸ், அந்த மாதிரி யோகா அப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து பாடி மசாஜ், அது ரொம்ப முக்கியமாக பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா ஆயுர்வேதா மசாஜ் சென்டர்லேயுமே ஒரு BAMS, ஒரு ஆயுர்வேதா டாக்டரோட பேர் போட்டிருக்காங்க. அது நம்ம வந்து ஒரு ரிவ்யூஸ் பார்த்தோ இல்லை யாரோ தெரிஞ்சவங்க மூலமாக அந்த மாதிரி போனால் பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே ரொம்ப கமர்ஷியலாக எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி தான் இருக்குது. நமக்கு வந்து ரிலையபிலிட்டி பற்றி தெரியாது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப காமான ஃபுல்லாக வந்து ஹாப்பனிங் பிளேஸ் அந்த மாதிரி இருந்தது வர்க்கலா. அது முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாக பீச் அரௌண்ட் ஒரு 2 to 2.5 kilometers ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் தான் இருந்தது. அது முடித்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து அடுத்த நாள் வந்து ஜடாயு அந்த பார்க்கு, அது வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம். நம்ம முன்னாடியே புக் பண்ணிவிட்டு காலையில் ஏர்லி மார்னிங் 10 o'clock மேலே தான் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஸோ நம்ம வந்து காலையில் டிஃபன், பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரியான இடம் எடுத்துக்கிட்டோன்னா, சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து தங்கியிருக்க இடத்துக்கு நிறையா செலவு பண்ண தேவையில்ல. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் ஒரு அரௌண்டு ஒரு 3000க்குள்ளே ஒரு நாளைக்கு அந்த மாதிரி தான் கொஞ்சம் சீப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அதில் எடுத்துகிட்டு நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஜடாயு அங்கே போனோன்னா வெயில் ஏற ஏற நம்மளால் நிறைய என்ஜாய் பண்ண முடியாது. அவ்வளோ வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. கீழே இங்கேருந்து போகும்போது ரோப் கார் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 6 மினிட்ஸில் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ஜடாயு அந்த ஸ்டாச்சு சுற்றி ராமர் கோயில், ராமருடைய பாதம் பதிஞ்சுதான் சொல்லக்கூடிய இடம், ராமருக்கான ஒரு டெம்பிள். அப்புறம் வந்து ஜடாயுக்கு வந்து தண்ணி கொடுத்த ஒரு சின்ன ஒரு பாண்டு மாதிரி இருக்குது. அது இன்னும் வற்றாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை முடிச்சுட்டு கீழே வரும்போது நமக்கு போகும்போதே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது. அதை முடிச்சுட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 hours அதில் ஸ்பெண்ட் பண்ணலாம். சும்மா குழந்தைங்களோட போகும்போது வந்து பொம்மை அந்த மாதிரி இருக்குது. அதை முடிச்சுட்டு கீழே வரும்போதே நமக்கு வந்து ஆன் the வேல 2-3 டெம்பிள் இருக்குது. அதை தொடர்பு படுத்தி நம்ம போகலாம். 12 o'clock close பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து 4 o'clock தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நாராயண குருஜி மட் அந்த மடம் இருக்குது. அது ரொம்ப நல்லா இருந்தது. மற்ற கோயில்கள்லாம் வந்து வரும்போது நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் பார்க்க முடியல. காலையில் ஈவினிங் 2 நேரமே வந்து நம்ம அந்த பீச்சில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண முடியும். 6:30க்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க குளிக்கிறதுக்கோ இல்லை உள்ள கால் நனைக்கிறதுக்கோ இதுக்கும். ஏர்லி மார்னிங் அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பீச்லேயே ஒரு கார்னரில் எல்லா வண்டியும் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. மேலே ஃபுல்லாகவே ஷாப்பிங் ஏரியா, அந்த கிளிஃப் ஃபுல்லாகவே. அதில் வந்து அந்த கிளிஃப்லேருந்து கீழே இறங்கி வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி சர்டன் பிளேசஸ் இருக்குது. சில வந்து இடத்துல பார்த்தோன்னா நல்லா கருப்பு கலரில் வண்டல் மண் மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே. அந்த இடத்துல தான் கொஞ்சம் நிறைய பேர் இருக்க மாதிரி இருக்குது. லைஃப் கார்டு அந்த மாதிரி 2-3 பேர் இருந்தாங்க. அங்கே வந்து முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கேரளா போயிட்டு நம்ம வந்து ஃபுல் பாடி மசாஜ் எடுக்கலைன்னா வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகாது அந்த டூர். ஸோ அது முடித்ததுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து அந்த நாராயண மட் வந்து நாங்கள் வரும்போது ஓப்பனாக இருந்துச்சு. இருந்தாலும் மார்னிங் ஒரு தடவை போய் பார்த்தோம். காலையில் வந்து பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஒரு புரட்சியாளர் ப்ளஸ் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படின்ற மாதிரி நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் அவரை பற்றி கேள்விப்படுறேன். ரொம்ப நல்லா இருந்தது அவருடைய அந்த மடம். அது முடிச்சுட்டு வரும்போது எந்த ஊருக்கு போனாலும் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்றது எங்களுடைய பழக்கம். அங்கே போகும்போது பார்த்தோன்னா வந்து அப்போ தான் மாம்பழ சீசன் இருந்தது. எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம சக்கப்பழம்னு சொல்லக்கூடிய பலாப்பழம் எல்லா வீட்லேயுமே இருந்தது. அப்புறம் வந்து நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நிறையா, நேந்திரம் பழம் எல்லாமே இருந்தது. அதை வந்து அந்த அந்த ரீஜனில் எது நிறையா விற்குது அப்படின்ற மாதிரி பார்த்து அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டாக்ஸி, ஆட்டோ எல்லாமே வந்து மீட்டர் போடுறாங்க. அது மீட்டரை தாண்டி 20 ருபீஸ், 30 ருபீஸ் அந்த மாதிரி தான். ஆனால் வந்து when compare to நம்ம ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது அங்கே ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஆட்டோ எல்லாமே அவங்க முன்னாடியே சொல்லிடுறாங்க, 20 ரூபா சேர்த்து கொடுங்க அந்த மாதிரி. மினிமம் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 ருபீஸ் எவ்வளோ தூரம் போனாலும் ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி ஃபுட்டு எல்லாமே வந்து கேரளா ரைஸு நான் நினச்சிட்டு போனேன் கேரளா அப்படின்னு எதிர்பார்த்து போனோன்னா நிச்சயமாக அந்த மாதிரி இல்லை. ரொம்ப காமனாக எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு தான் வச்சுருக்காங்க. தேடி தேடி போய் கேரளா ரைஸு எங்களுக்கு வேணும் அந்த மாதிரி, அப்புறம் வந்து பொரிச்ச மீன் பொரிச்சது அந்த மாதிரி வேணும்னு நம்மளாம் வந்து தேடி போய் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. காமனாக எல்லோரும் சாப்பிட்ற ஃபுட்டு இட்லி, தோசை, மசால் தோசை அந்த மாதிரி தான் வந்து காமனாக வச்சுருக்காங்க. ஹோட்டல்ஸில் சில ஹோட்டல்ஸில் கடலைக்கறியும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் கடலைக்கறியும் நம்ம புட்டும் கொலா புட்டும் அந்த மாதிரி தந்தாங்க. மற்ற நம்ம டிப்பிக்கலாக நினச்சிட்டு போகிற அந்த கேரளா ஐட்டம்ஸ்லாம் நம்ம தேடி போய் அந்த வாழைப்பழம் அதில் போடக்கூடிய அந்த பஜ்ஜி, அப்புறம் வந்து கட்டஞ்சாயான்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வேறு கேரளா ரைஸுமே நம்ம வந்து கேட்டால் தான் தராங்க. நிறையா பேருக்கு வந்து அந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் ஆனதுனால காமனாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த பொன்னி ரைஸ், சின்ன ரைஸ் அதுதான் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பலாப்பழம் வந்து எல்லா வீட்லேயுமே இருந்தது. அது நான் வந்து தனியாக எங்கேயாவது விற்பாங்க நம்ம ஊர் மாதிரி அப்படின்னு அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது அந்த வர்க்கலாவில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 டேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஹோல் 3 டேஸுமே வந்து சரியாக இருக்கும். வந்து நம்ம பீச் பார்க்குறது, கோயில் போகிறது, அந்த மடம் போகிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஷாப்பிங் ப்ளஸ் நம்மளுடைய மசாஜ் எல்லாமே. நன்றி, வணக்கம்.